ஹலோ மக்களே. ஸோ என்னடா ஒரே நாள்ல எல்லா வீடியோவும் எடுத்துட்டேன். அதனால தான் சேம் ட்ரெஸ் சேம் சால் எல்லாமே அப்படியே இருக்குது. சரி ஓகே. நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் என்னெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி வீடியோஸ் வந்து ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஏற்கனவே மென்டல் கேர் பற்றியும் ஹெல்த் கேர் பற்றியும் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போது லாஸ்ட் வந்து லாஸ்ட் வந்து நான் எனக்காண்டி இது பண்ணது. இது வந்து என்னதுன்னா ஸ்டடீஸ் ரிலேட்டடாக, ஸ்டடீஸ் டெவலப்மெண்ட், ஜாப் ரிலேட்டடாக அப்படிங்கிறதுக்காண்டி, இது ரெண்டுத்துக்காண்டியும் இம்ப்ரூவ்மெண்ட் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். ஸோ இதுலேயும் நான் சிக்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுக்கேன். இது வந்து எனக்கு நான் போட்டது. எந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அல்டர்னேட் பண்ணி ஃபாலோ பண்ணலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். கண்டிப்பாக நான் இங்கிலீஷ் மீடியம் தான் படித்தேன். ஓரளவு இங்கிலீஷ் நல்லா தான் வரும், சரிங்களா? ஆனால் ஃப்ளூவெண்ட்டாக பேசும்போது கொஞ்சம் திக்குவேன், நிறைய வார்த்தை புரியாது, அவங்க ஆப்போசிட்டில் பேசுகிறவங்க வார்த்தைலாம் புரியாமல் இருக்கும். அதெல்லாம் தெரியாமல் இருக்கணுங்கிற அதெல்லாம் அந்த மாதிரி இடத்துல வந்து நான் தப்பு பண்ணக்கூடாது. ஐயோ ரொம்ப உளறுறேன். அந்த மாதிரி இடத்துல வந்து புரியலை அப்படின்ட்டு நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நிறைய புது புது வார்த்தைகள்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து ஸ்கில்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு. இப்போ வந்து படித்தா படித்ததுக்கு மட்டும் வேலை கிடையாது, அது வந்து உங்களுக்கும் தெரியும். ஸ்கில் நிறைய முக்கியம். நிறைய கோடிங்ஸ் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன், நிறைய டிசைனிங் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அது எல்லாமே கற்றுக்கணும், அதுக்காண்டி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட். நான் வந்து ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தான் எழுதுவேன். எப்படி சொல்ல, கொஞ்சம் உருட்டி உருட்டி எழுதுவேங்கிறதுனால ஏ இ அது எல்லாமே ஒன்று ஒன்று போலேயே இருக்கும். எல்லாம் பெருசாக போட மாட்டேன். அதுக்கு எல்லா எழுத்துக்குமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியணும்ல, நான் எல்லாமே ஒன்று போல் எழுதிடுவேன். அதனால் நிறைய டீச்சர்ஸ் எதுவுமே சொன்னதில்லை, அவங்களுக்கு புரியும் ஓகே இவ எழுதியிருக்கா அப்படின்ட்டு. பட் ஆனால் எனக்கு வந்து சில பேர் வந்து என்னதுன்னு கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், என்னடா நம்ம எழுத்து புரியலையா அப்படின்ட்டு. அந்த தேர்ட் ஸ்டெப் கட்டாயம் வருஷம் வருஷம் நினப்பேன் ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணணும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு. ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். நான் ஆவரேஜ் பொண்ணுன்னு சொல்லலாம், கொஞ்சம் அபோவ் ஆவரேஜ்னு வச்சுக்கோங்களேன். நான் மேக்ஸிமம் எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்துருவேன். அதே மாதிரி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இப்போ வந்து நான் நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். எக்ஸாம்ஸ் முக்கியம் இல்லை, எக்ஸாம்ஸ் முக்கியமே இல்லை, அதுவும் முக்கியம்தான். எக்ஸாம்ஸ் முக்கியம் இல்லை, ஸ்கில்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் எக்ஸாம்ஸில் தான் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், பண்ணிட்டும் இருக்கேன். உங்களுக்கும் எக்ஸாம்ஸ் பிடிக்கும் அப்படின்னா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் காம்படிட்டிவ் எக்ஸாம் ஒன்றுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணுவாங்கள்ல. இந்த வயசில் எனக்கு எதுவுமே தெரியல, அதை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணணும், சர்ச் பண்ணணும். என்ன நான் வந்து ஒரு எக்ஸாமுக்கு படிக்கணும்னு நினச்சிருக்கேன், அதெல்லாம் ஃப்யூச்சரில் சொல்கிறேன். அதுக்காண்டி எக் அதுக்காண்டி கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி ஷெடியூல்லாம் போட்டு ஓகே இந்தந்த புக்ஸ்லாம் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். கட்டாயம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் இல்லையா, அதுக்காண்டி ஒன்று தான். அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல ஸ்கில்லுன்னு, அதில் ஸ்கில்லை வந்து டிசைன் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன்ல, அதுதான் சிக்ஸ்த்து பாயிண்ட்டும் அதே தான். த்ரீ டி டிசைன் வந்து எனக்கு சுத்தமாக தெரியாது. நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், ஓகேவா? ஒரு பொம்பளை பிள்ளை மெக்கானிக்கல் எடுத்துட்டாங்கிறதே இப்போ ஆச்சரியமாக பார்க்காங்க. இப்போது சில இடத்துல இன்னும் ஆச்சரியமாக தான் பார்த்துட்ருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் எடுத்து படிக்க தான் செய்கிறாங்க.
அந்த த்ரீ டி டிசைன்ஸ்லாம் வந்து கற்றுக்கணும். எங்கள் சீனியர்ஸ்லாம் சொன்னாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது சொன்னாங்கன்னா, த்ரீ டி டிசைன்ஸ் தெரியுமா, த்ரீ டி டிசைன்ஸ் தெரியுமா அப்படி தான் கேட்டாங்களாம். அப்போ த்ரீ டி டிசைனுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப டைம் கொடுத்து நான் கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சிக்ஸ் பாயிண்ட்ஸ் தான் நான் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன, உங்கள் ஜாப் ரிலேட்டடாக இல்லைனா உங்களுடைய ஸ்டடீஸ் ரிலேட்டடாக இல்லை கரியர் ரிலேட்டடாக என்ன இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம், சரிங்களா? நான் இந்த ஆறு பாயிண்ட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த ஆறு பாயிண்ட் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதை கூட ஃபாலோ பண்ணலாம். நான் வந்து மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் பார்க்கிங்க அப்படின்னா நீங்கள் இதே பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணி கூட இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வேறு வேறு உங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக என்னென்ன இருக்கோ சர்ச் பண்ணி பாருங்கள். பார்த்து நீங்களும் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. Twenty twenty four twenty twenty three மாதிரி இருக்கக்கூடாது எனக்கு, அவ்வளோதான், சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா give me thumbs up. Bye.